ஸ்பெயின் மல்லர்கா தீவுல வயசான பிரிட்டனை சேர்ந்த தம்பதிகள் வசிச்சுட்டு வந்தாங்க. இவங்களுக்கு பருவ வயசுல மகள்கள் இருந்தாங்க. இந்த நிலையில கடந்த 2009ஆம் ஆண்டு தன்னுடைய மகள்களை ஃப்ரெண்டோடைய பாலியல் ஆசைக்காக விற்று பணம் சம்பாதிச்சிருக்காங்க. இதையடுத்து அந்த தம்பதிகள் மேல வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் 2016ஆம் ஆண்டு ரெண்டு பேருமே குற்றவாளிகள் என நிரூபிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டுச்சு. இதனைத் தொடர்ந்து ரெண்டு பேருமே சிறை தண்டனையிலிருந்து தப்பிக்க மல்லர்கா தீவிலிருந்து தப்பி சென்று கார்டமா புறநகர் பகுதியில் இருக்கிற பண்ணையில தலைமறைவா இருந்திருக்காங்க. ரெண்டு பேருமே தீவிரமா தேடி வந்த போலீசார் பண்ணையில வச்சு ரெண்டு பேரையும் கைது செஞ்சிருக்காங்க. காசுக்காக இப்படியுமா செய்வாங்க? இந்த செய்தியை பத்தி ஏதாச்சும் கருத்து கூற விரும்புனா கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.